ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. صدق الله مولانا العظيم. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: والله في عون العبد ما كان العبد في عون أخيه. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வான பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிகச்சிறப்பான திக்ருடைய சபை இங்கே நிறைவாயிருக்கிறது. அன்பர்களே, நாம் எங்கே நம்முடைய தொடர்பை ஆக்கியிருக்கிறோமோ அதை கொண்டு அல்லாஹ் மிகப்பெரிய வாழ்க்கை மாற்றங்களை தருகிறார். எப்போதுமே நல்ல சபைகளோடு, நல்ல மனிதர்களோடு, நல்ல மார்க்கம் சார்ந்தவைகளோடு நம்ம தொடர்புகள் இருக்க வேண்டும். அந்த தொடர்புக்கு பின்னால் நற்பாக்கியங்களின் வாசல்கள் திறக்கப்படுகிறது. நாம் எங்கே இருக்கிறோம் என்பதுதான் கவனம், யாரோடு இருக்கிறோம் என்பதுதான் கவனம். எப்படி இருக்கிறோமோ அப்படி. பெருமானாருடைய ஒரு அருமையான ஹதீஸ் ஒன்று புகாரி ஷரீஃபிலே பதிவாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஃபக்ரு வல் குயலா, பெருமானார் சொன்னாங்க, பெருமை ஆணவம் எங்கே இருக்கும்? சாஹிபுல் இபில், ஒட்டகம் வைத்திருப்பவர்கள், ஒட்டகம் மேய்ப்பாளர்கள், ஒட்டகத்தை சொந்தக்காரர்கள், ஒட்டகத்தின் சொந்தக்காரர்கள், அவர்கள்ட்ட பெரும்பாலும் ஆணவம் இருக்கும் என்றார்கள், பெருமை இருக்கும் என்றார்கள் எம்பெருமான். ஏன்? அது ஒட்டகத்தோடு இருக்கிற காரணத்தினால். ஒட்டகத்துக்குன்னு ஒரு தன்மை இருக்குது.
அது ரொம்ப எப்போதுமே ஒரு கம்பீரமானது. காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைக்கும் இன்னொரு பக்கம் ஆணவத்திற்கும் தற்பெருமைக்கும் யாரை சொல்வார்கள்? ஒட்டகம் தொடர்புடையவர்கள், அந்த தொடர்பை கொண்டு அது கிடைக்கிறது என்கிறார்கள். அதே போல சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் வகாரு வ சகீன், அமைதியும் அடக்கமும் பணிவும் சாஹிபுல் கனம், ஆடை மேய்க்கிறாங்களே, ஆடோடு இருக்கிறாங்களே அவங்கள்ட்ட இருக்கும்னு சொன்னாங்க. அதனாலதான் நபிமார்களை எல்லாம் அல்லாஹ் ஆடு மேய்க்க வைத்தான். மாமின் நபியின் இல்லா வகத் அல் கனம், நபிமார்கள் எல்லோரும் ஆடு மேய்த்தார்கள். ஏன்? ஆட்டுக்குன்னு ஒரு சுபாவம் இருக்குது, ஆட்டுக்கு ஒரு தன்மை இருக்குது. அந்த பணிவு, அந்த தன்மை ஆடு மேய்ப்பவர்களோடு, ஆட்டோடு தொடர்புடையவர்களோடு அது கிடைக்கிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஸை இமாம் புகாரி அறிவிப்பார்கள். எனவே இங்கே நாம் அழகான தொடர்பையும் வளர்க்க வேண்டும். பெரியார்களினுடைய தொடர்புகள் லேசானதல்ல, ஷேகுமார்களின் தொடர்பு சாதாரணமானதல்ல. சூபிகளுடைய, உலமாக்களுடைய, அல்லாஹ்வின் தொடர்புடையவர்களோடு நாம் நெருக்கமாகுவதும் அமர்வதும் ஒரு பெரிய பாக்கியம். அதை கொண்டு வாழ்க்கையில எண்ணியலடங்காத பரக்காத்துகள் கிடைக்கிறது. நிறைய பேர்களை பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில எந்த தகுதி அவங்கள்ட்ட இல்லை, எந்த இபாதத்தும் இல்லை. அவங்க எங்க போய் லிங்க் வச்சிருந்தாங்களோ அந்த தொடர்புல சிறப்பான இடத்துக்கு போயிட்டாங்க, சிறப்பான இடத்துக்கு போனாங்க. அவங்களுடைய தகுதியை தீர்மானிக்கவே முடியல. புகாரி ஷரீஃப்ல ஒரு அழகான ஹதீஸ் ஒன்று வரும். இமாமாவுல போய் ஒரு யுத்தம் நடந்துச்சு. அந்த யுத்தத்துல போய் ஒருத்தரை கைதியா பிடிச்சு கொண்டாங்க. அவர் அந்த நாட்டினுடைய பொறுப்பாளரும் நிர்வாக பொறுப்பில் இருந்த ஒரு அதிபராக இருக்கிறார். அவரை கொண்டு வந்து மஸ்ஜித் நபவியில கட்டி போட்டுட்டாங்க சஹாபாக்கள். அவர் பேரு சுமாமாம்பாங்க. சுமாமாவை கொண்டு மஸ்ஜித் நபவியில கட்டி போட்டாங்க. அவர் ரொம்ப மூர்க்கமானவர், நிறைய பேருக்கு தீங்கு செய்தார், நிறைய பேரை கொண்டு இருக்கிறார், அநீதியை கட்டவிழ்த்து விட்டவர். அந்த நாட்டிலே இஸ்லாத்துக்கும் ஈமானுக்கும் எதிராகவே வாழ்ந்தவர். அந்த நாட்டின் மீது படையெடுத்த சஹாபாக்கள் அவரை கொண்டு கைதியா பிடிச்சு மஸ்ஜித் நபவியில கட்டி போட உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவிக்கு வருகிறார்கள். சஹாபாக்கள் இருக்கிறாங்க. நபி அவர் பார்க்கிறார், நபியினுடைய நிலைமை யோசிக்கிறார், சிந்திக்கிறார். உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை வந்து கேட்டாங்க, என்னப்பா மா இந்த கையா சுமாமா, சுமாமா என்ன எப்படி இருக்கிறீங்க, என்ன இருக்கு உங்ககிட்ட? அவர் சொன்னார், மூணு விஷயம் சொன்னார். இந்த தக்குதுல் தக்குதுல் தாத்தம், ஏன்னா நீங்க கொலை செய்தா தகுதியான ஆளு தானா அப்படின்னார். ஏன்னா நீங்க கொலை செய்தா நான் தகுதி தான், ஏன் அவ்வளவு அநியாயம் பண்ணிருக்கேன், அவ்வளவு அட்டூழியம், அவ்வளவு பேரை நான் கொண்டு இருக்கிறேன், நான் கொலை செய்யப்பட தகுதியான ஆளுதாங்கிறார். ஏன்னா அவர் கைதியா நிறுத்தப்பட்டார், ஒரு பெரிய நாட்டினுடைய பொறுப்பாளர். ரெண்டாவது சொன்னார், இன் துன்இம் துன்இம் அலா ஷாக்கிர், எனக்கு நீங்க உபகாரம் செய்தால் அந்த உபகாரம்ங்கிறது வீண் போகாது, நன்றி உள்ளவனுக்கு செய்த உபகாரமாக இருக்கும், காலமெல்லாம் நன்றியோடு இருப்பேன் என்கிறார். மூன்றாவது சொன்னார், நீங்கள் உங்களுக்கு பணம் தேவையா, இன்குந்த துரீதுல் மால், பணம் தேவையா, காசை கொடுத்தா விடுதலை செய்வேன்னு சொல்றீங்களா, நீங்க என்ன கேட்டாலும் கொடுக்கிற அளவுக்கு எங்கட சொத்து இருக்குதுன்னு.
நான் கோடீஸ்வரன், கோடிக்கு சொந்தக்காரன், பணம் வேணும்னா கொடுத்துட்றேன், உபகாரம் செய்தா நன்றியோடு இருக்கிறேன், தூக்கல போட்டா நியாயம்தான் அப்படின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலே சொல்லல போயிட்டா. ரெண்டாவது நாள் வந்து கேட்டாங்க. ரெண்டாவது நாள் கட்டில இருக்கிறார், அவர் கட்டி போட்டிருக்கு. ஆனா சொன்னாங்க, அழகா நடந்து கொள்ளுங்கள், கைதியை அழகா நடத்துங்கள், அவருக்கு தேவை நேரத்துல பசியை அமர்த்துங்க, தண்ணியை கொடுங்க, சாப்பாடு கொடுங்க, டீயை கொடுங்க, எல்லாம் செய்யணும். அவர் சுய தேவைக்கு போகணும்னா அவருக்கு பாதுகாப்பா கூட்டு போயிட்டு வாங்க. அவர் தூக்கத்துக்கு இடையூறா கையில கட்டி போடுற போது கூட இறுக்கமா கட்டி போடாதீங்க. எவ்வளவு பெரிய அன்பும் கருணையும் அண்ணலாரிடத்திலிருந்து அவருக்கு கிடைக்கிறது. ரெண்டாவது நாள் வந்து கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டாவது நாள் அவர் சொன்ன பதில் ஒண்ணுதான். ரெண்டு முதல் ஹதீஸ்ல ரெண்டு செய்தி வருது. ஒண்ணு அவர் சொன்னார், நீங்க உபகாரம் செய்தால் நன்றியோடு இருப்பேன் மட்டும் முடிச்சுக்கிட்டார். உபகாரம் செய்தால் நன்றியோடு இருப்பேன், நீங்க கொன்னா தகுதியான ஆளு கூட அதை சொல்லவே அவர் விரும்பல. அவருக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க எல்லாம் பலிக்கு பலி வாங்குற ஆள் இல்லைன்னு. ஒரே நாள்ல விளங்கி கொண்டார். மூணாவது நாள் பெருமானா விட்டுட்டு போயிட்டாங்க. மூணாவது நாள் வந்து கேட்கிறாங்க, என்னம்மா இந்த கேசு மாமான்? அவர் பதில் சொன்னார், இந்தி மா குல்துன்னார். இமாம் புகாரி எழுதுறாங்க, நான் நேற்று சொன்னதுதான் இப்ப என்கிட்ட இருக்குதுன்னார். இன்னைக்கு உபகாரத்தை கூட சொல்லல, என்ன சொன்னேன்னா அதுதான் இருக்குது. உத்தம நபிகள் அவிழ்த்து விடுங்கள் என்றார்கள். சாமிகள் வியந்து போறாங்க, அவ்வளவு மோசமான மனிதர், எந்த தண்டனையும் இல்லாமல் பெருமானார் தீர்ப்பு வழங்குவார்கள் என்று எதிர்பார்த்தால் அவிழ்த்து விடுங்கள் என்கிறார்கள். அவிழ்த்து விட்டுட்டாங்க, ஓடி போயிட்டார். பிடிச்சு கட்டி போட்டவர் அவிழ்த்து விட்டா என்ன செய்வாரு? ஓடியே போயிட்டார். 10 நிமிஷத்தில் மீண்டும் உள்ள வந்தார். 10 நிமிடத்தில் வந்தார். குளிச்சு விட்டு வருகிறார். தலையிலிருந்து தண்ணீர் வடிகிறது. மாணவியின் திருக்கரம் பற்றி களிமா சொல்லி தாருங்கள் என்றார். பெருமானார் களிமாவை சொல்லி கொடுக்கிறாங்க. அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை, ஒரு நாள், 2 நாள், 3 நாள் அவர் நபியோடு தொழல்ல, நோன்பு வைக்கல, சக்காத்து கொடுக்கல. அவர் 3 நாள் மஸ்ஜித் நபவியில கட்டப்பட்டிருந்தார். நபி பெருமானாரின் சகவாசம், பெருமானாருடைய இந்த மூச்சு காற்றை சுவாசித்தார், சஹாபிகளின் காற்றை சுவாசித்தார். பள்ளிவாசல்ல கட்டி போடப்பட்டிருக்கும், அவர் பக்கத்துல சஹாபி தொழுவாங்க, நபி வந்து உட்காருவாங்க. இந்த சுஹபத், இந்த தோழமை, இந்த மகத்தான தொடர்பு, அவர்கிட்ட ஈமான் இன்னும் இல்லை, ஈமான் இல்லாமலும் அந்த தொடர்பு அவருக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். அவர் சொன்ன ஒரு 3 செய்தி சொல்றார். யார சொல்லலாம், நேற்று வரைக்கும் எனக்கு உலகத்திலேயே விருப்பமான வெறுப்பான ஒரு முகம் இருந்துச்சுன்னா அது உங்க முகம்தான். எனக்கு வெறுப்பான ஒரு முகம் நேற்று வரைக்கும் எனக்கு தங்கள் முகம்தான். எனக்கு வெறுப்பான நாடு மதீனா தான். அவர் சொன்னார், நேற்று வரைக்கும் அபகபுல் பிலாதி இலைய, எனக்கு வெறுப்பான ஒரு ஊர் இருக்குன்னா நீங்க வாழ்ந்து கொண்ட மதீனா. எனக்கு வெறுப்பான ஒரு மார்க்கம் இருந்தது என்றால் அது இஸ்லாம். இன்றைக்கு உங்களுடைய முகம் எனக்கு ரொம்ப ரொம்ப, என் குடும்பம், மனைவி, மக்கள் எல்லாவற்றையும் விட இன்னைக்கு எனக்கு பிரியமான முகம் தங்கள் முகம்தான் என்றார்.
இந்த முகத்தை நான் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். எனக்கு விருப்பமான ஒரு நாடு இருக்குது என்றால் நான் யமாமாவுல உள்ளவன், இன்னைக்கு எனக்கு விருப்பமான நாடு இந்த மதீனா தான் என்றார். மூணாவது சொன்னார், எனக்கு விருப்பமான மார்க்கம் தாங்கள் கொண்டு வந்த ஈமானும் இஸ்லாமும். நீங்கள் இங்கே சிந்திக்க வேண்டும். 3 நாள் நபி பெருமானாரின் அந்த தொடர்பிலே, சஹாபிகளின் தொடர்பிலே அவர் இருந்ததால் இந்த சொஹபத், சாலிஹீன்களின் அந்த தொடர்பு ஈமான் இல்லாத இதயத்தில் ஈமானை கொடுத்தது. அதை தாண்டி அவருடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? நான் இங்கேயே இருக்க வேண்டும், தங்கள் முகத்தையே பார்த்து கொண்டிருக்க வேண்டும், தங்களுடைய ஊரிலேயே இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார். மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லப்பா நீ அங்க போய் அங்க பொறுப்புல இரு என்று அனுப்பி வைத்தார்கள் என்று வரலாறு. இங்கே நல்லவர்களுடைய தொடர்பு நம்முடைய வாழ்க்கையை டோட்டலா மாத்திரும். அதனால எப்போதும் பெரியார்களோடு இருக்க வேண்டும், உலமாக்களோடு இருக்க வேண்டும், ஷேகுமார்களோடு இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் தொடர்புடையவர்களோடு இருக்க வேண்டும். அது நமக்கு ஒரு பெரிய வாழ்க்கை. நம்ம நிலைகள் மாறும். இந்த சபையில் இருக்கும்போது ஏற்பட்ட தாக்கம் தனியானது. முரீது ஷேகோடு இருக்கிற வரைக்கும் அவர் பண்பட்டு கொண்டே இருப்பார். மீன் தண்ணியில கிடைக்கிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் அந்த மீனுடைய உயிருக்கும் உடலுக்கும் பாதுகாப்பு. மீன் தண்ணியை விட்டு வெளியில வந்துச்சு வைங்க, கொஞ்ச நேரம் கிடக்கும், அப்புறம் சுருண்டு விழுந்து மௌத்தா போயிடும். மீனினுடைய ஹயாத்து எதுக்குள்ளதான் கிடைக்கும்? தண்ணிக்குள்ளதான். அந்த மாதிரி சாலிஹீன்களினுடைய மிகப்பெரிய தொடர்புக்குள்ளே நம்முடைய கல்பு ஹயாத் ஆகிவிடும். லுக்மானுல் ஹக்கீம் மகனுக்கு சொன்னார், ஜாலிசில் உலமா, ஆலிம்களோடு நீ எப்போதும் போய் அமர்ந்து விடுவாயாக. அவங்க கூட இருக்கிறாயா, அவங்க நாவிலிருந்து அல்லாஹ் பேசுவான். அந்த வார்த்தை உன் கல்புல மௌத்தா போன இதயம், உன் இதயம், அல்லாஹ்வை மறந்த உன் இதயம் ஆலிம்களின் சொற்களால் ஹயாத்தாகி விடும் மகனே என்றார். பூமியை பாரு, காஞ்சி கிடக்குது, வறண்டு போய் கிடக்கிறது. வானத்திலிருந்து விழுகிற ஒரு துளி மழை துளிகளால் பூமி எப்படி பசுமையாகிறதோ அதே போல் ஆலிம்களின் உயிரோட்டமான அந்த ஞான சொற்களால் உன் கல்பு வறண்டு போன உன் கல்பு அல்லாஹ்வை கொண்டு ஹயாத்தாகி விடும் என்றார். அதனால நல்லவர்களுடைய எப்போதும் நாம் தொடர்போடு இருக்க வேண்டும். சாலிஹீன்கள் வருவதும் அவர்களை சந்திப்பதும் அவர்களை நெருக்கம் பெறுவதும் உலமாக்களுடைய அன்பு கிடைப்பதும் தொடர்பு கிடைப்பதும் அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை பயன்படுத்துங்கள். எங்க யார் இருந்தாலும், எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எங்கேயாவது ஒரு ஏரியாவுக்கு போறோம், அங்க இருக்கிற பெரியார்களை சந்திக்கிறது. அதே மாதிரி சேகமார்கள் இருந்தாங்கன்னா ஒரு முலாக்காத், ஒரு முசாபா, அந்த பெரியார்களுடைய அந்த சின்ன தொடர்புக்குள்ளே எப்படி சுமாமா குடம் போட்டு எடுக்கப்பட்டார்களோ அதே போல ஒரு பெரிய மாற்றம் அல்லாஹ் கொடுத்து விடுவான். எனவே நல்லவர்களுடைய தொடர்பில் நாம் என்றைக்கும் நீடிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சாலிஹீன்களோடு ஒரு அழகான சகவாசத்தை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அதன் பரக்கத்தை நம்முடைய வாழ்க்கை விசேஷமாக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அதை நசீபாக்குவானாக, நம்முடைய சந்ததியர்களுக்கும் நசீபாக்குவானாக. பேணுதல் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக, பயபக்தியான வாழ்க்கையை தருவானாக. ஹயாத்து வரையிலும் படுக்கையாகி விடாமல், முடங்கி விடாமல், செயலிழந்து விடாமல், யாருக்கும் சுமையாகி விடாமல் வாழச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியில் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். ஐயா, அவங்க பேரு வீட்டுக்காரங்க ரொம்ப நாளா சொல்றாங்க, இங்க வந்து கொஞ்ச நாள் தங்க, கொஞ்ச நேரம் இருக்கும், அதான் அவங்க வேலை. கொஞ்ச நேரம் இங்க வந்து உட்கார்ந்துட்டு போங்க, அதுல ஒரு மஜ்லிஸ் நடத்திடணும். அவங்க ஆசைப்பட்டாங்க, ரொம்ப நாளா சொல்லிட்டே இருக்கிறாங்க, டேட்டே கொடுக்கல, டைம் இல்லை. போன மாசம் அதுக்கு முந்தின மாசம் எல்லாம் அன்னைக்கு ஒரு நாட்டம் அவன் தேர்ந்தெடுத்தான். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா சஃபர்ல நிறைய காரியங்கள் இருக்குது. இன்னும் சென்னைக்கு போய் காலையில சுபுல இருக்கணும். ஆனா அந்த ட்ரெயின் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. எப்படியோ போயிடலாம், நல்லா வழி திறந்து வச்சிருக்கான், அது சொல்லல. காரணம் அவன் நாடுனா இங்க வரணும். அவங்க விருப்பப்படி இன்னைக்கு ஃபுல்லா மாலையிலிருந்து இங்கே தான் தங்கியிருந்தோம். இப்படி ஒரு மஜ்லிஸ் நடத்தணும் ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ் இந்த மஜ்லிஸை ரூஹானி மஜ்லிஸ் ஆக்கிட்டான். இன்னும் இதை கொண்டு இதன் பரக்காத்துகள் நிற்கிறதுக்கு ஆனால் ஜாபர் சாதிக்குடைய அவங்க குடும்பம், அவங்க மனைவி, அவங்களோட வீடு, அவர்கள் சார்ந்த இந்த எண்ணங்கள் அல்லாஹ் விசேஷமாக்கி நல்லவங்க தொடர்புல எப்போதும் அவர்களும் நாமும் இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. உலமாக்களின் உயிரோட்டமான துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.